ஒரு சினிமா வெளிவரப்போலாம் ரோஜா பூ பூக்கிற மாதிரி அந்த நிகழ்வு நடந்ததெல்லாம் அந்த காலம். இப்போ ஆனானப்பட்ட ரஜினி படமாவே இருந்தாலும் ரத்தமும் குத்தமுமா கிளறி கிழங்கெடுத்து தான் அனுப்புறாங்க. படம் ரிலீஸ் ஆகிற அந்த கடைசி நிமிஷம் ஒவ்வொரு தயாரிப்பாளருக்கும் ஒரு போர்க்களம் மாதிரி இருக்கும். அந்த ரணகளத்தை அஜித் படத்துக்காக இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க. vivegam படத்தை தயாரிச்ச சத்யஜோதி பிலிம்ஸ் தியாகராஜனுக்கு சமீபத்துல ஒரு அழைப்பு. அழைச்சது யார் தெரியுமா? எப்பவோ உருவாகி சமீபத்துல பட்டி பார்த்து பெயிண்ட் அடிக்கப்பட்ட தமிழ் திரைப்பட வர்த்தக சபை. தொடரி பட விஷயத்துல நீங்க விநியோகஸ்தர்களுக்கும் தியேட்டர்காரங்களுக்கும் நிறைய கொடுக்க வேண்டியிருக்கு. அதை செட்டில் பண்ணாம vivegam படத்தை ரிலீஸ் பண்ணவே முடியாது. அதனால வாங்க பஞ்சாயத்து பேசலாங்கிறாங்களாம். தியாகராஜனும் விஷால் தலைமையிலான தயாரிப்பாளர் சங்கத்தோட செயற்குழு உறுப்பினர். எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க தான் தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது. இதை விட்டுட்டு நான் எங்க அங்க போகணும்னு நினைச்சவரு நான் இங்கேயே பேசி முடிக்கிறேன்னு சொன்னாராம். ஆக மொத்தம் நிம்மதியா யார் இருந்தாலும் நிமிண்டி விட்டு கதற விடுறது தான் இந்த இண்டஸ்ட்ரியோட இன்னொரு முகம் போல இருக்கு. காயப்படாம வந்துருங்க அஜித்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.